வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி நம்மளுடைய சேமிப்பு உண்டியலை உடைச்சாச்சு. ஒரு 2 பிளாஸ்டிக் உண்டியலில் சேர்த்தது இன்றைக்கி உடைச்சிருக்கோம். இதில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா அப்படியே பொற்காசுகளாக கொட்டி கிடக்குங்க. இது எல்லாமே பொற்காசாக இருந்தால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல? நினப்பு தான், நினப்பு தான் பொழப்பை கெடுத்துச்சான், பொழப்பு தான் பொண்ணை கெடுத்துச்சான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா காயினும் 20 ரூபா காயினும் இருக்குது. அதிகமாக இருக்கிறது 10 ரூபா காயின் தான். நோட்டுன்னு பார்த்தீங்கன்னா 200 ரூபா நோட்டு, ஒரு 500 ரூபா நோட்டு, இது மட்டும்தான் இருக்குது. மற்ற எல்லாமே 10 ரூபா காயின் தான். இதில் வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு எண்ணலான்னு எடுத்திருக்கோம். சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. சிறுக சிறுக சேமித்தால் பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல. அப்படியே சிறுக சிறுக சேமித்த காசு இதை கையில் அள்ளி பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. இது எவ்வளவு இருக்குன்னு நம்ம எண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா 100 ரூபாயாக எடுத்து எடுத்து நான் வந்து அடுக்கி வச்சுட்டே இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அங்கிட்ட அடுக்கிறாங்க, இங்கிட்டு நான் வந்து அப்படியே எடுத்து அடுக்கி வச்சுட்டே இருக்கேன். இதில் மொத்தம் வந்து எவ்வளோ காசு இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா 13,500 ரூபா. நம்ம 7 மாதமாக சேர்த்த காசு வந்து பார்த்திங்கன்னா 13,500 ரூபா. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குல்ல? சேமிக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சேமிங்க. சேமிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம குழந்தைங்களுமே சேமிக்க சொல்லுங்கள். என்னுடைய கணவர் பார்த்திங்கன்னா அந்த 10 ரூபாய் காயினாக அடுக்கி அப்படியே எப்படி எழுதியிருக்காரு பாருங்கள், I love அன்பு அப்படின்னு எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஓகே, நீங்களும் சேமிங்க. நம்மளோட சேமிப்பு 13,500 ரூபா. டாடா பாய்.